ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது ஆரோக்கியம் தரும் ஜூஸில் அருகம்புல் ஜூஸை பற்றி பார்ப்போம். ஜூஸ் என்றாலே நமக்கெல்லாம் ஆப்பிள், சாத்துக்குடி போன்ற பழச்சாறுகள் தான் நினைவுக்கு வரும். மூலிகைகளையும் ஜூஸாக சாப்பிடலாம். மருத்துவ குணமிக்க மூலிகைகளால் நம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவற்றில் இப்போது அருகம்புல் ஜூஸ் எவ்வாறு செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: அருகம்புல் ஒரு கட்டு, தேன் 2 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை. இப்போது எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். அருகம்புல்லை சுத்தம் செய்து சிறிது தண்ணீர் சேர்த்து அரைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். பின் அதனுடன் தேன், ஏலக்காய் பொடி சேர்த்து பருகவும். அருகம்புல் அடிக்கடி சேர்ப்பது இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவும். உடல் உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய உதவும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.